டைமிங் ஓடு. இந்த மாதிரி இருந்தா நம்மளுக்கு தான் ஸ்டாண்டு முக்கியம். ஸ்டாண்டு மிதிச்சிட போகிறாருனே.
எங்கடா ஓடுது? எதுடா வருது? வரலடா.
இப்போதான் ஏதாவது
வா.
புதிய அணிகள் ஏதேனும் வந்திருப்பின் அந்த அணிகள்
லைவ் தானே ஓடுது உங்களுக்கு. அப்புறம் இதில் ஓடிக்கிறீங்க.
தங்களது முன்பதிவை விழா கமிட்டியிடம் பதிவு செய்து கொள்ளுமாறு
மனதில் ஜோசானில் ஓட்டிட்டியாடா.
ஏ டீ சிம்பிள் வந்துச்சு ஜோகர்.
கேட்டுக்கொள்கிறோம் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
மச்சான் ராதா போதுமா?
புதிய அணிகள் ஏதேனும் வந்திருந்தால் தங்களது அணியினை
லைவ் ஸ்ட்ரீமிங்ஸ் ஆஃப்லைன் வருது.
ஏதோ ஒன்று செக் பண்ணாம இருக்கேன்.
Hello hello hello, mic testing one two three. களம் இரண்டில் மயிலை பிரதர்ஸ் அண்ட் அதை எதிர்கொள்ளும் பாலார்வெட்டி கணேசன் இரு அணியினரும் களம் இரண்டுக்கு வெகு
இப்போ இப்போ பாருங்க,
எதில் வந்துச்சு?
சீக்கிரமாக தங்களது அணியை கூட்டுக் கொள்ளுமாறு
நேருக்கு எதில் வந்துச்சு?
அனலிஸ்டில் இருக்கிறதுக்கு பார்க்காம
கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி எந்த டீமா இருந்தாலும் அறிவிச்சு அடுத்த செகண்ட் எந்த கோர்ட்டு போக சொல்றாலும் அங்க போருங்க. லேட் பண்ணீங்கன்னா டைம் கொடுக்க மாட்டேன் தம்பி. எந்த டீமா இருந்தாலும் அறிவிச்சு வந்தீங்கன்னா டைம் கொடுப்போம், இல்லைன்னா கண்டிப்பா டைம் கொடுக்க மாட்டோம். மழை வந்து இந்த டோர்னமெண்ட்டுக்கு கொஞ்சம் இடையூறா இருக்கு. தயவு செய்து விளையாட்டு வீரர் கவனத்திற்கு அறிவிக்கப்பட்ட டீம் வந்து உடனே கோர்ட்டுக்கு வந்துருங்க.
வேற ஏதாவது ஓடுதா? அடுத்ததா ஓடுதா?
அடுத்து
விழா கமிட்டி டூ ஆர் டை
அடுத்ததா ஓடுதா?
அப்படிதான் வரும்.
பார்த்து தெரியுங்கப்பா, கவனமாக இருங்க.
அந்த இதை அப்போ எண்டு கொடுத்துருங்க. அதில் பிரிஸ்மாவில் போய் எண்டு கொடுத்துருங்க. அது இல்லை இருக்கட்டும், முடிச்சுட்டு கூட மொத்தமாக எண்டு பண்ணிக்கிறோம்.
செக்கில் இருக்குவா?
இது கட்டாயி அதுக்கு வந்துடும். அப்புறம்
தொடமலைக்கு தேர்ட் ரைடு.
பாயிண்ட் போடுங்க, நல்லா போடுங்கப்பா, நல்லா தொடங்க, தண்ணி ஊற்றி. நம்பர் அதில் இருக்கிறது ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, எப்படி பார்த்து போடுறது?
காலை ஒடித்து விட்டார்கள் ஐயா.
ஸ்ப்ரே எடுத்துக்கோங்கப்பா. விழா கமிட்டி ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்.
மச்சான் மனோஜ் கமிட்டிய ஸ்ரேயங்கத்தா
பிளேயர் என்னன்னு பாருங்கப்பா, பார்த்து
கமிட்டி பிளேயர்ஸ் என்னன்னு பாருங்க. எப்பா காலம் ரெண்டுல மயிலை பிரதர்ஸ் அதனை எதிர்கொள்ளும் பாலார்பட்டி கணேசன். இரு அணி இருக்கீங்களா இல்லையாப்பா? அடுத்த களம் ஒன்றில் எஸ் டி ஏ டி தேனி அதனை எதிர்கொள்ளும் ஜெகன் ஸ்கூல் போடி. அந்த அணியும் தயார் நிலைப்படுத்திக் கொள்கிறோம். களம் ஒன்றில் முடிந்த மறுகணமே அணிகளை தயார்படுத்திக் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி, இங்கு விளையாட வந்திருக்கும் வீரர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இரண்டு மைதானத்திலும் போட்டி தொடர்ந்து நடைபெறும். எனவே அறிவித்த மறுகணமே இரண்டு மைதானத்திற்கும் தங்களது மைதானம் எதுவென்று சரியாக பார்த்து இறங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஃபுல் கிளாரிட்டி வச்சு பாருங்க எவ்வளோ வருதுன்னு.
களம் இரண்டு தயாரா இருக்குப்பா. களம் இரண்டுல விளையாடக்கூடிய அணியினர் வாங்க. மயிலை பிரதர்ஸ் அதனை எதிர்கொள்ளும் அணி பாலார்பட்டி கணேசன் வாங்கப்பா. இது உங்களுக்கு இரண்டாம் அழைப்பு. டக்கு டக்குன்னு வாங்க, டைம் இல்லை நம்மளுக்கு.
புரியல.
Video link sir
Three chaser point for Kadamalai Karthik.
Kadamalai
First time out for Kadamalai Karthik. Score board தள்ளி நில்லுங்கப்பான்னு சொல்லிட்டு இருக்கா, மறைச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க.
ஆடிக்கொண்டும்
அந்த பையன் யாருப்பா?
ஆடிக்கொண்டும் ஆட்டத்தில்
ஏய் புஷ்மா லைவ் வந்து புஷ்மா லைவ் இருக்கு.
கடமலை கார்த்திக் அண்ட் பீனிக்ஸ் அணியினரும் ஐந்து வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்கொள்ளும் செவன் பிரதர்ஸ் மூன்று வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
பந்தல் மற்றும் ஒளி ஒளி அமைப்பு ரியாஸ் பாலூத்து ரேடியோ. அண்ணே அந்த லைட் செட்டிங்ஸ் எல்லாம் பார்த்தேன்னா தெரியும்னு சொல்லுங்கண்ணே. நைட்டு மேட்ச் ஆரம்பிக்க போகிறோம். நைட்டு எந்த இடையூறும் இருக்கக்கூடாது, அதுக்கேற்றாப்புல பார்த்துக்குங்க.
ஆட்டம் நாயகன் மச்சி. All out one plus two three point Kadamalai.
எதில் ஷேர் பண்ணியிருக்கீங்க?
First up first time out seven brothers.
எதில் ஷேர் பண்ணியிருக்கீங்க? ம், நானா ஒன்றில் கூட சேர.
ஆடிக்கொண்டிருக்கும் நேரத்தில் கடமலை அணியினர் பத்து வெற்றி புள்ளியிலும் அதனை எதிர்கொள்ளும் செவன் பிரதர்ஸ் மூன்று வெற்றி புள்ளியிலும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
உள்ளாட்சி குரூப்பு கழுத பேருன்னு கிடக்கு பாருங்க. ஊராட்சி குரூப்பு, சமூக நல குரூப்புன்னா போடுங்க. சூப்பர் அண்ட் பண்ணவாமா.
ஸ்கோர் போர்டு நல்லா போடுங்கப்பா. டீம் நேம் கூட தெரியல, பாயிண்ட் மட்டும் போட்டு உட்காந்துருக்கீங்க. விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. விழா கமிட்டி எப்படி பண்ணீங்கன்னா என்ன பண்றது?
லைவ்ல பேர் வருதா பாருங்க. அழகு அழகு.
ஒளி ஒளி அமைப்பு ஐயா. டைமர் கரண்ட் வரலனே, அது என்னன்னு பார்த்து விடுங்க.
ம் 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 லைவ் ஓடிக்கிட்டு அதிகமாக பேசிக்கிட்டு
விழா கமிட்டி
நீ இவ்வளோ கிட்டத்தில் போனீங்கன்னா மூஞ்சி எப்படியா தெரியும்? குரூப்பில் என்ன ஷேர் பண்ணுங்க. இப்போதே வியூ போகுது, எட்டு போயிருக்கு. வேறு என்னென்ன குரூப் இருக்குது எல்லாத்துலேயும் போடுங்க.
ஏப்பா தாங்க ரெண்டுல. Hello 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 hello, எனக்கே கேட்க மாட்டேங்குது.
அவர் எங்கே உங்களால் காணோம்?
Hello hello hello,
ஏண்ணே விழா கமிட்டி எங்கண்ணே? என் காலுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்கேன் பூரா. பன்னெண்டுண்ணே.
பார்வையாளர்கள் யாரும் கம்பள சாயாதீங்கப்பா. ஏப்பா கம்பள இருந்து கையெடுங்க. சொல்லிக்கிட்டே இருக்கணுமா ஒரு தடவை உங்களுக்கு. இன்னும் ரெண்டு நாளைக்கு மேட்ச் நடத்தணுமாப்பா, நாளைக்கு முழுக்க இருக்கு.
யாருண்ணே கவிஷா பிஏ? லவ் பண்ணிருக்காப்ல. I really miss you. ஏய் கை ஓடுக்கு டவுது கிளம்பி ஏடா. பதிமூணு. இந்த விழா கமிட்டியை போய் லிங்கை ஷேர் பண்ண சொல்லுங்க தெரிஞ்ச குரூப்பில்.
Hello hello okay okay.
பார்வையாளர்கள் விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. கம்பத்துல சாயாதீங்க. என்ட்ரன்ஸ் கிட்ட நிக்காதீங்கப்பா, அந்த பக்கம் இந்த பக்கமா. டீம் உள்ள வரும் வெளியேறும்.
போனே நான் முதல்ல காட்டிட்டு வானே. ஃபோட்டோ தொட்டா நான் இல்லையாண்ணே காட்டுனே லைவில். யார் அது?
Kadamalai third raid.
எங்கப்பா வாங்கப்பா, எங்கப்பா வாங்கப்பா. அவன் சின்னவன் லாஸ்ட்டில் வச்சு விட்டு பாருங்க கவனமா.
கடமலை வீராவோட காரி மாடு பின்னாடி ஓட்டம்.
ம் சரி சரி. காமிக்க மேட்ச் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாதியில் திரும்ப முடியாது. ஆரம்பிச்சிட்டாங்க.
தம்பி ப்ரோ கபடி ரூல் எல்லாம் வேற மாறிடுச்சு தம்பி, நீங்க நினைச்ச மாதிரி இல்ல. அவர் ரைடர் வந்து செல்ஃபுக்கு வந்துட்டா நீ ஆன்டி வந்து பாடி கான்டாக்ட் பண்ணலாம். பட் அவர் வந்த பிறகு நீ வந்து லாபிக்குள்ள வரக்கூடாது.
பிளேயர்ஸ்க்கு ஒரு முக்கிய அறிவிப்பா, கை காலு விரலு இருக்கிற புறத்தையும் கழட்டிருங்கப்பா.
ஸ்கோர் போட கூப்பிடுங்க. அண்ணே
ஏப்பா ஸ்கோர் போட்டு போடுறாரு கடமலை பதினஞ்சு.
ஸ்கோர் போட கூப்பிடுங்க,
என்ன தூங்குறீங்களாங்க? தண்ணி தெளிச்சு ஒரு ஆள் ஹெல்ப் பண்ண முடியுமா?
ஸ்கோர் போட கூப்பிடுங்கன்னு சொன்னேன்.
தம்பி பாலார் வெட்டி டீமை கிராஸ் எடுத்து வச்சுப்பா. எவ்வளவு நேரம் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டு இருப்பாங்க? எல்லா டோர்னமெண்ட் ஒரே மாதிரி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? பாலார் வெட்டி மைதானம் வேற ஆடுகளை இரண்டுக்கு வந்துருங்க. உங்க இஷ்டத்துக்கு மேட்ச் நடத்தல, கமிட்டிக்காரங்க இஷ்டத்துக்கு தான் மேட்ச் நடத்துறாங்க. அனௌன்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு டைம் கொடுக்கவே மாட்டேன் தம்பி. எந்த டீம் முன்னாடி வந்து அந்த டீமுக்கு ரெண்டு நிமிஷம் டைம் சேர்த்து கொடுப்போம்.
ஒம்பது வியூஸ் போயிட்டு இருந்துச்சு, நாலாகி போச்சு டக்குன்னு.
Do or die seven brothers.
டீம் வந்துருச்சுப்பா. களம் ரெண்டுக்கு லாஸ்ட் ஃபைவ் நிமிட்ஸ் அப்ளை. களம் ஒன்றில், களம் இரண்டில்.
யாருன்னு அது போனா சூப்பரியா மாமுன்னு போட்டுக்கிட்டாங்க.
எப்பா கமிட்டி அபிஷியலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
கமெண்ட்ல லைவ் இது கமெண்ட்டை போட்டு விடவா லைவ்ல?
மூணு சேரு, மூணு கமிட்டி நபர்கள் அங்க போங்க. இரண்டாம் களத்துக்கு போங்க.
ஆ
இரண்டாம் களத்துலயும் கமிட்டி ஆளுங்க போங்கப்பா. மூணு சேரு அபிஷியலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
வருதா?
ஆளு போங்கப்பா, நாலு பேர் அஞ்சு பேர் கூட போங்க, ஹெல்ப் பண்ணுங்க. ரெண்டு களத்துலயுமே விளையாடுவோம்.
ஏப்பா இந்த குமார் விழா கமிட்டியில இருந்து எங்க போனாருன்னு தெரியல, எங்க இருந்தாலும் உடனடியா மேடைக்கு வாங்கப்பா.
Mayil brother,
hello hello Palar வேட்டி அணி வந்துவிட்ட காரணத்தினால் மயிலாடும்பாறை அணி எங்கிருந்தாலும் மிக சீக்கிரமாக மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
லைவ்ல தெரியுதா? ஹைட் பண்ணிடவா கமெண்ட்டை?
wow wow wow, super. Raider down, point for
ah comment இருக்கட்டுமா, ஹைட் பண்ணிடவா?
Kadamalai
Kadamalai Karthik.
Side பண்ணிடு.
ஏப்பா களம் ரெண்டுல கபடி மேட்ச் நடக்க போகுது.
எப்படி நேராக்கா பார்த்துருக்கும்ல.
இந்த போய்
விழா கமிட்டில இருந்து ஒரு நாலு பேர் அங்க போனோம்.
இந்த
உடனே குமார் எங்க இருந்தாலும் இங்க வாங்க உள்ள.
super tackle plus it two point plus one Kadamalai. ஆடிக்கொண்டிருக்கும் களம் ஒன்றில் லாஸ்ட் ஃபோர் நிமிட்ஸ். களம் இரண்டில்
ஃபுல் குவாலிட்டி வைங்க, ஃபுல் குவாலிட்டி வேணாம்.
முத்துராச அங்க ஓப்பா களம் ரெண்டுக்கு போறாங்க.
முத்துராசு சுபாஷ் இருக்காப்ல, சுபாஷ் போங்க. விழா கமிட்டி ஒத்துழைப்பு கொடுங்கப்பா. விழா கமிட்டி எப்படி பண்ணீங்கன்னா என்ன பண்றது? நம்ம தான் நடத்தி கொடுக்கணும் நல்ல முறைக்கு. கோபிநாத் எந்திரிங்க போங்க. எங்க பார்த்தாலும் விளையாட்டு அருமையாகத்தான் இருக்கும். விழா கமிட்டி அங்கிட்ட போனாம இரண்டாம் களத்திலே நில்லுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, அபிஷியலுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
லாஸ்ட் த்ரீ நிமிட்ஸ் சப்ளை. களம் ஒன்றில் நடந்து கொண்டிருக்கும் ஆட்டத்தில் கடமலை பதினேழு வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்கொள்ளும் செவன் பிரதர்ஸ் எட்டு வெற்றி புள்ளிகளையும் அடுத்து நடத்தி கொண்டிருக்கிறது.
Raider down.
Point for Kadamalai.
Arjunai Kumar, Arjunai Kumar
Third raid.
Kadamalai third raid.
தேனி சாரல்
Super technical point one seven brothers.
media பிளட்ல ஓடல, தேனி சாரல் ஓடுது. மீடியாவா பிளட் மீடியாவா?
Third raid Kadamalai அணியினருக்கு.
என் பேர் எதுக்கு சொன்னீங்க?
களம் ரெண்டுல சப்போர்ட் பண்ணுங்கப்பா.
ஆ
விழா கமிட்டி எங்க இருக்கீங்க?
உதயா சூரியன்.
வீரர்கள் பிடித்தா கையில வைங்கப்பா. கடமலை
நாளைக்கு மைக் எடுத்து வந்துடணும். நம்ம மைக்கு கமெண்ட் பண்ணுறவங்க பேரை சொல்லிக்கிறோம்.
ஏப்பா விழா கமிட்டி சப்போர்ட் பண்ணுங்கப்பா.
களம் ரெண்டுக்கு யாரும் போறீங்களா? லாஸ்ட் இரண்டு நிமிடம் களம் ஒன்றில்.
இந்த பக்கம் மேட்ச் போட்டுக்கிருக்கோம்ப்பா, போங்க. அங்கேயும் கொஞ்சாது இங்கே நின்றுட்டீங்கன்னா அங்கேயும் விளையாட்டை பார்க்க தானப்பா போறீங்க, போங்கப்பா.
சின்னது காலரில் மாட்டேன்.
One plus two three point Kadamalai. First up first time out Kadamalai. ஆடிக்கொண்டிருக்கும் நடத்தில் கடமலை இருபத்தி மூன்று வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்கொள்ளும் செவன் பிரதர்ஸ் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறது.
உதயா சூரியன் ஹாய் போட்டிருக்காரு. உதயா சூரியன் ஹாய்.
இரண்டாவது கிரவுண்டுக்கு கமிட்டி ஒரு நாலு பேர் செகண்ட் போங்கப்பா. களம் ஒன்றுக்கு வந்துட்டீங்க, களம் இரண்டுக்கு ஒரு நாலு பேர் கமிட்டி ஆள் போங்கப்பா.
ஏப்பா என்ன பத்து பேரும் சொல்ல வச்சிருக்கீங்க, போங்கப்பா. பெரிய ஆளுங்க யாராவது இருந்தா போங்க,
அபிஷியலுக்கு ஒத்துழைப்பு பண்ணுங்க.
தண்ணி கொண்டு போங்க விளையாட்டு வீரர்களுக்கு.
ஏப்பா கே எஸ் அடுத்த தலைமுறை
புதியதாக ஏதும் அணிகள் மைதானத்திற்கு வந்திருப்பின் தங்களது அணியினை முன்பதிவு செய்து கொள்ளுமாறு கடமலை குறிஞ்சி கே எஸ் நண்பர்கள்
ம்
அவன்
விளையாட்டுக் குழு சார்பாக
புரியல.
அவன் நாட்டியா இருக்கணும்
கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மீண்டும் ஒருமுறை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். களத்திற்கு புதிய அணிகள் ஏதேனும் வந்திருப்பின் தங்களது அணியினை முன்பதிவு செய்து கொள்ளவும். தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் விறுவிறுப்பான ஆட்டத்தில்
பட்டி மொந்துன்னு விழுந்து போச்சு.
செவன் பிரதர்ஸ் தேர்ட் ரைட்.
என்ன செய்ய போற?
செவன் பிரதர் பத்து புள்ளிகளும் கடமலை பீனிக்ஸ் கார்த்திக் இருபத்தி ஐந்து புள்ளிகள். பிளேயர்ஸ் வந்து கையில் வைங்கப்பா.
Kadamalai players பிடிச்சா கையில வைங்க.
ஏப்பா பார்வையாளர்களே சப்போர்ட் பண்ணுங்கப்பா விழா கமிட்டிக்கு. இல்லாட்டினா கடைசி ஒரு நிமிடம்.
இதோட முடிச்சுக்கிடுவோம்.
Two point for Kadamalai Karthik Phoenix அணியினர். Match over. ஏப்பா, இதற்கு அடுத்தபடியா ஆடவிருக்கும் அணியினர் தங்களது அணியினை தயார்படுத்திக்கோங்க. எஃப்ஏகேசி மேல சொக்கநாதபுரம் ஆர்ஆர் ஸ்போர்ட்ஸ் கிளப் தங்களது அணியை தயார்படுத்தி முதல் மைதானத்திற்கு கொண்டு வாங்க.
பாருங்க, எல்லாத்தையும் காட்டிட்டு போகிறேன்.
டக்கு டக்குன்னு வாங்கப்பா.
களம் ஒன்றில் வெற்றி பெற்ற கடமலை அணி கேப்டன் மேடை
இறங்கி ஓடி போயிட்டாங்க.
F A K C Mela Chokkanathapuram R R sports club தங்களது அணியினை தயார்படுத்தி முதல் களத்திற்கு கொண்டு வாங்க.
ஏறவும். என்ன மச்சான்
ஆ
செகண்ட்ல
ஓகே, சரிங்க.
இடம் இடம் மிஸ்னா? ஏய் டேய் டேய்
இல்லை, அவ்வளோதான், நாளைக்கு தான் எடுப்போம், முடிச்சிட்டோம்.
ஏப்பா, இப்ப விளையாண்டு முடிச்ச வெற்றி பெற்ற அணியினர் வந்து வெற்றி பெற்ற அணியினர் வாங்கப்பா, ஒரு ஆள் வாங்க, கேப்டன் வாங்க.
ம் தாரேன். தேனி சாரல் தம்பி, சாரல்.
ஏப்பா கே எஸ் அடுத்த தலைமுறை களம் ஒன்றை ரெடி பண்ணுங்கப்பா.
இரண்டு களத்திலே ஆட்டம் நடைபெறும்பா.
எங்கள் எங்களுக்காக குறிஞ்சி கே எஸ் நண்பர்களுக்காக மழை வெயிலின் பார்க்காமல் எங்கின் உறவு பணி கொடுத்த எங்கள் பாண்டி மாமா அவர்களுக்கு மிக்க மகிழ்ச்சியான நன்றி. களம் களம் ஒன்று ரெடி ஆயிடுச்சாமா? அடுத்ததாக களம் ஒன்றுக்கு ஹலோ.
சிறு மாற்றம்.
ஒரு